ஐயா ஜெயினூன் அப்தின் உளவி அவர்களுக்கு வணக்கம் சொல்லுங்க நான் திராவிட கழகத்தில் இளைஞரணி புதுக்கோட்டை மாவட்டத்தில் இளைஞரணி செயலாளர் நாங்கள் பொதுவாக திராவிட கழகத்துக்காரர்கள் மத சம்பந்தமான நிகழ்ச்சிகளுக்கு கலந்து கொள்ள கூடாது ஏனால் மதங்களை நாங்கள் மதிப்பது கிடையாது மதங்கள் எல்லாம் மனித நேயமற்றவை இது உண்மை நீங்கள் என்னுடன் விவாதிக்க தயார் என்றால் அதனை நிரூபிக்க இந்த அரங்கிலே தயார் நான் உங்களை சில கேள்வி அந்த அம்மையார் கேட்டார்கள் அதாவது திராவிட கழக கூட்டங்கள் கூட இப்பொழுது நீங்கள் பெண்களை தனியே அமர வைத்திருக்கிறீர்கள் அது சரியானது என்று தன்னை தானே தாழ்த்து கொண்டு பதிலை உங்களுக்கு அதாவது உங்களுக்கு சான்றிதழ் பெண்கள் எங்கள் கழகத்து பெண்களுடன் நாங்கள் சரிசமமாக தான் அமர்ந்திருப்போம் நாங்கள் கையும் போட மாட்டோம் காலும் போட மாட்டோம் அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் பெண்களை நீங்கள் உங்களை தானே தாழ்த்துக் கொள்ளாதீர்கள் மன கட்டுப்பாடு நீங்கள் சொல்கிறீர்கள் அன்றாயருடன் அம்மாவுக்கு முன்னாடி ஒரு பெண் ஒரு தந்தைக்கு முன்னாடி அமர முடியாது என்று நன்றாக அமர அமெரிக்கால அமர்கிறான் இங்கிலாந்திலே அமர்கிறான் ஆப்பிரிக்கால அமர்கிறான் ஆஸ்திரேலியா அமர்கிறான் உங்கள் மதத்தினால் ஆண்களுடைய மத மனதை கட்டுப்படுத்த முடியவில்லை அதை நீங்கள் ஒற்றுக்கொள்ளுங்கள் உங்கள் மதம் ஆண்களின் மனதை கட்டுப்படுத்த முடியவில்லை அதாவது இயற்கை அதாவது இன்ப இயற்கை இன்ப விளைவு என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமம் தான் புரிதுகிறதா ஆணும் பெண்ணும் சமம் பெண்களால் கட்டுப்படுத்து எதில் ஒரு ஆண் அன்றாயருடன் அல்லது ஜட்டியோட இருக்கும் பொழுது பெண்களுக்கு அந்த உணர்வு வல்ல எழும் பொழுது ஏன் ஆண்களுக்கு மட்டும் வருகிறது அதை உங்கள் மதத்தினால் கட்டுப்படுத்த முடியும் அதெல்லாம் விடுங்கள் நான் குரானை குறிப்பிட்டு கூற விரும்பவில்லை ஏனென்றால் குரானை குறிப்பிட்டு நான் கூறுவ கூறுவதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள தயார் என்றால் என்னுடன் விவாதிக்க தயாரா நீங்கள் கணக்கு பண்ணி வைத்துள்ள இந்த இரண்டரை மணி நேரம் கண்டிப்பாக முடியாது உங்களையோ என்னையோ திருப்தி உலர்த்த முடியாது வேண்டால் மதத்தை நம்பிக்கொண்டு வந்திருக்கிறார்கள் பார்த்தீர்களா அவர்களை வேண்டால் திருப்தி வருத்த முடியும் நான் உங்களுடன் இரண்டு கேள்வி கட்டி அதான் ஒரு கேள்வி அதான் நாங்கள் வந்து இந்த கோர்வானர்கள் இயக்கத்தில் உள்ள எவ்வளவு மூட்டியங்கள் இருக்குது என்பதையும் நான் பட்டியல் போட தயார் இஸ் கேளுங்கள் இஸ்லாத்தில் எவ்வளவு மனித நேயம் மனித நேயத்துக்கு எதிரானதுன்னு அதான் டாபிக் சொல்லியிருக்கிறாரு கேசெட்டில் என்னவெனாக சொல்லப்பட்டிருக்க இருக்குது இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு அவர் ஒரு அக்ரிமெண்ட் இப்போ எழுதணும் தேதி முடிவு பண்ணிக்கிறோம் இதே பொது கோட்டையில் இப்ப இந்த டயத்தில் உங்களுக்கு ஒதுக்க ஒதுக்க முடியாது விவாதத்துக்கான ஒரு தேதியை முடிவு பண்ணி அவர் என்னென்ன சொன்னாரோ அதுக்கு அவரே ரெடின்னா அவர் கையெழுத்து போடணும் இல்லைன்னா அவருடைய மேலிடங்களை கேட்டுக்கிட்டு வீரமணியோ தங்கராசையோ யாரை கூப்பிட்டு வந்தாலும் சரி இதே மாதிரி ஒரு அரங்கத்தில் நீங்க பேசின சம்பந்தமாக அறிவுப்பூர்வமான சான்றுகளோட விவாதிக்க நான் தயார் என்பதை முதல் சொல்லிக்கிறேன் சரியா முடிஞ்சோன்னு பேசிடுவோம் அப்புறம் விவாதிக்க தயாரான்னு கேட்டதுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன் அதுக்கு விவாதத்துக்கு தயார் தான் பதில் தமிழ் விஷயத்துக்கு மட்டும் வருவோம் கேள்விக்கு மட்டும் வருவோம் அதாவது முஸ்லீம்களுடைய வழிபாட்டு தலங்களில் தமிழில் வழிபட மாட்டேங்கிறாங்க இப்போ இந்து அமைதியாரியம்மா இந்து கோவில்கள்லையெல்லாம் தமிழில் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு ஒரு பக்கம் கிறிஸ்தவ ஆலயங்களில் கூட தமிழ் வழிபாடுகள் நடக்குது முஸ்லீம்களுடைய இதில் மட்டும் வழிபாடு தமிழில் இல்லை பெயர்கள் தமிழில் இல்லை அது எதுக்காக வேண்டும் நீங்கள் அரபியில் கொண்டாந்து பேரை வைக்கிறீங்க இது ஒரு அழகான கேள்வி இந்த கேள்வியில் உள்ள நியாயங்கள் மறக்கவும் நல்ல கேள்வி கேட்டிருக்கிறாரு இது ஒரு விஷயத்தை விளங்கிக்கிறனும் இஸ்லாம் இது பற்றி என்ன சொல்லுதுங்கிறத நீங்கள் முதல் புரிஞ்சுக்கணும் இஸ்லாம் வந்து நான் ஆரம்பத்தில் அவர் வந்திருக்க மாட்டார்னு நினைக்கிறேன் வந்திருந்தார்னு நினைவுபடுத்திக்கிறேன் மொழிக்கு எந்த மரியாதையும் இஸ்லாத்துல கிடையாது நான் ஆரம்பத்தில் முன்னுரையில் சொன்னேன் அறிமுக உரையில் சொன்னேன் மொழியின் அடிப்படையில் அரபி மொழி ஒசந்ததும் கிடையாது தமிழ் மொழி ஒசந்ததும் கிடையாது மொழி என்பது ஒரு மனிதன் தன்னுடைய கருத்தை சொல்வதற்கான ஒரு சாதனமே தவிர எல்லா மொழியும் சமமான நிலையில் உள்ளது என்று சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் அதனால தான் நபிகள் நாயகன் சொன்னதை பிந்தி வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இறுதி உரையில் சொன்னாங்க லா அரபியின் அரபி பேசுகிற யாருக்கும் வேற மொழி பேசுறவனை விட எழுமுனை அளவும் சிறப்பு இல்லை நபிகள் நாயகம் சொன்னது அதனால அரபி மொழியை தாய்மொழியாக கொண்டவரை சொன்னார் அரபினால் சிறந்தவன் கிடையாது ஒரு மொழிக்கான அப்படி சொல்ல முடியாது நபிகள் நாயகம் அந்த மொழியை பேசுகிற சமுதாயத்துக்கு தலைவராக இருந்து கொண்டே சொன்னாங்க இந்த மொழியினால உங்களுக்கு சிறப்பு இல்லைன்றாங்க இதை யாபகத்தில் வச்சுக்கிறணும் இப்போ வழிபாடு என்பதற்கு கடவுள்கிட்ட செய்கிற பிரார்த்தனை தான் வழிபாடு வழிபாடு வழிபாடுனா என்னென்னு கேட்டால் கடவுள் கடவுளிடத்தில் மனிதன் தொடர்பு கொள்ளக்கூடிய பிரார்த்தனைக்கு பேர் தான் வழிபாடு அதனால் கோரிக்கை வைக்கிறது கடவுளை அதை செய்ய இதை கடவுள்கிட்ட கடவுள்கிட்ட தான் வழிபாடு இந்த கோரிக்கை வைப்பத பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் எங்களுக்கு என்ன வழிகாட்டுதுன்னு கேட்டா எந்த பாஷையில் வேண்டாலும் கேட்கலாம் இப்போ நான் நின்று கொண்டு கடவுளே என்னுடைய வறுமையை போக்குன்னு கேட்கலாம் எனக்கு நோயை நீக்குன்னு கேட்கலாம் எனக்கு நிம்மதியை கொடுன்னு கேட்கலாம் எனக்கு சந்தோஷத்தை கொடுன்னு கேட்கலாம் நல்ல ஒழுக்கமுள்ள பிள்ளைங்குட்டிகளை எனக்கு கொடுன்னு கடவுள்கிட்ட நான் கேட்கலாம் தமிழ் தெரிஞ்சா தமிழில் கேட்கலாம் இங்கிலீஷ் தெரிஞ்சா இங்கிலீஷ் கேட்கலாம் பூமையா இருந்தால் அவன் வந்து மனசுல கேட்கலாம் எல்லா பாஷையிலையும் கேட்கலாம் என்று இஸ்லாமிய மார்க்கம் எங்களுக்கு அனுமதிக்குது எந்த பாஷையில் வேண்டாலும் கேட்கலாம் இதுல உங்களுக்கு டவுட் எங்க வருதுன்னு சொல்லி எங்க டவுட் வருதுன்னு கேட்டால் இந்த பள்ளி வாசல்கள் அழைப்பு கொடுக்கறாங்க சொல்லி தொழுகை நேரத்தில் ஒரு சின்னதாக ஒரு அறிவிப்பு கொடுப்பாங்க அந்த அது வந்து வணக்கம் அல்லது வணக்கத்திற்கான அழைப்பு அது வணக்கத்திற்கான அழைப்பு அது அந்த அழைப்பு கொடுக்கும் பொழுது நம்ம தமிழ் பாஷையில் அது இருக்காது தமிழ் இல்ல அரபில தான் இருக்குது அரபில இருந்தவன அரபு மொழிய சொல்றாங்க அரபு மொழியில் இதுல இஸ்லாம் எதற்கு சொல்லுதுன்னு இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா உலகளாவிய சில விஷயங்கள்ல மொழியை பார்க்க கூடாது அதாவது ஒரு தமிழன் மட்டும் செய்யக்கூடிய ஒரு காரியத்தில் மொழியை பார்க்கலாம் சர்வதேச அளவில் உள்ள அல்லது பல மொழி சேர்ந்தவர்கள் கடைபிடிக்கக்கூடிய காரியங்களில் மொழிக்கு முன்னூறு ரூபா கொடுக்கக்கூடாது கொடுக்கறது இல்லை நம்மளே என்ன பண்ணுவோம் தேசிய கீதம் பாடுன்னு சொல்லுவோம் தேசிய கீதம் பாடுனா ஜனகன மன அதிநாயகன் தான் சொல்லுவோமே தவிர நம்ம தமிழில் போட்டு என்ன செய்ய மாட்டோம் ஜனண்டா மக்கள் கனண்டா அது நம்ம அதை மொழிபெயர்த்துட்டு இருக்க மாட்டோம் பஞ்சாப் சிந்து குஜராத் மராட்டா என்று விலங்குதோ விலங்குலே சொல்லிட்டு போவோம் அப்போ இந்த தேசிய கீதம்னு படிக்கிறது வந்து இது என்ன லாங்குவேஜ் மாதிரி பங்காளியா பங்காளி ஆ பங்காளி மொழியா பங்காளி மொழி பங்காளி மொழி சிறந்ததுங்கிறக்க நம்ம படிக்கிறோம் இல்லை ஜன மனன்ற உடனையே வங்காள மொழி சிறப்பான மொழி தமிழ் மொழி மட்டமான மொழின்னு ஒத்துக்கிட்டுன்னு நம்ம படிக்கிறதில்ல ஏதாவது ஒன்றைத்தான் தேசிய கீதம் ஆக்க முடியும் தமிழை சொன்னால் அவன் எதிர்ப்பான் அதை சொன்னால் இவன் எதிர்ப்பான் ஏதாவது ஒன்றைத்தான் ஆக்க முடியும் பொழுது நம்ம மொழியை பார்க்கல நம்ம என்னத்தை பார்த்தோம்னு கேட்டால் அந்த இயற்று நாம் பாருங்க ஒரு கவிஞன் அந்த கவிஞனை பார்க்குறோம் தாகூர் அவரு அவரை பார்க்குறோம் அவருடைய கவித்துவத்தை பார்க்குறோம் சரி ஒரு நல்ல ஒரு கவிஞர் நல்ல ஒரு கருத்தில் ஒரு பாட்டை எட்டிட்டாரு நம்ம ஏன் மட்டும் மொழியை பார்க்குவானே அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம என்ன பண்ணியிருக்குறோம் அந்த தேசிய கீதத்தை ஒப்பு தவிர அங்கே நம்ம தமிழை பேச மாட்டேங்குறோம் அங்கே என்ன பார்க்குறோம் இந்தியாங்கிற ஒருமை பாட்டை பார்க்குறோம் இந்தியான்னு காற்றுதா இருந்தால் வெளிநாட்டுக்கு நம்ம போகிறோம் தமிழ்நாட்டுக்காரன்ட்ட என்ன தேசிய கீதன்னு கேட்பான் இவன் காணாமல் போனால் சானாண்டு இவன் சொல்லல அவன் இன்னொன்ன சொல்ல என்னடா ஒரு நாடுங்கிறீங்க இவன் ஒரு தேசிய கீதங்கிறான் அவன் ஒரு தேசிய கீதங்கிறான்னு சொல்ல மாட்டானா அப்ப இந்தியாங்கிற ஒரு ஒருமைப்பாட்டை காட்டுவதற்காக வேண்டி நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அந்த மொழியை கவனிக்க மாட்டேங்கிறோம் தேசியத்துக்கு ஒரு கீதம் வேணும் யா இதை வச்சுக்கியா முடிஞ்சு வச்சுக்காத அது வங்காளமாக இருக்கிறதுக்குனாலும் வெறுக்கிறது கிடையாது வங்காளத்தை திணிக்கிறான்னு எடுத்துக்கிறது கிடையாது அதே மாதிரி இராணுவத்தில் நம்ம பணியாற்றுறாங்க அதில் வந்து போலீஸில் போய் ட்ரைனிங்கில் சேர்றோம் அதில் அந்த மாற்று சொல்லி கொடுப்பான் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட்டுமா லெஃப்ட் ரைட்டுமா வலது எடுத்துங்க மாட்டான் அண்ணடா நான் தமிழ்லேருந்து வந்திருக்கிறேன் நீ என்னடா வந்து வலது இடது சொல்ல மாட்டேங்கிறது கேட்க முடியுமா எல்லா மொழிக்காரரும் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒன்று தான் சொல்ல முடியும் இவனுக்கு தனியாக அவனுக்கு தனியாக ட்ரைனிங் கொடுக்க முடியாது எல்லாரையும் சேர்த்து ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய நேரத்தில் லெஃப்ட் ரைட்டுன்னு சொன்னால் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் எடுத்து வை அ அர்த்தம் விளங்குதல விளங்குலையோ லெஃப்ட்டில் லெஃப்ட் தீக்கி வை ரைட்னா ரைட் தீக்கி வை அவ்வளோ அர்த்தமே தவிர நம்ம மொழியை விட ஆங்கிலம் சிறந்ததுன்றதுக்கு அர்த்தம் கிடையாது அப்படி ஒத்துக்கிட்டு நம்ம சொல்கிறதும் கிடையாது இப்படியான சமாச்சாரங்கள் நிறைய இருக்குது உலகத்தில் அப்போ இது தொழுகைக்கு உள்ள அழைப்பு என்பதற்கு பாருங்கள் அது உலகளாவிய ஒரு அழைப்பு இப்போ நான் அமெரிக்காவுக்கு போவேன் ஆங்கிலத்தில் வந்து கடவுள் பெரியவர்னு சொல்றான்னு வைங்க அது ஒரு பள்ளிவாசல் எனக்கு தெரியாது துளகிக்கு கூப்பிட்றான்னு எனக்கு தெரியாது நான் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பேன் ஒரு அமெரிக்காக்காரன் புதுக்கோட்டைக்கு வருவான் அல்லாஹ் போற உடனே இங்கே ஒரு பள்ளிவாசல் தொழுதுட்டு போவோம் அந்த தேசம் எல்லாத்தையும் மறந்துட்டு பிரேயருக்கான அழைப்புன்னு கண்டுபிடிக்க தெரிஞ்சா போதும் அதுக்கு மீனிங் தெரியும் அர்த்தம் கிடையாது ஜனகன மனவுக்கு இந்த நாட்டு குடிமக்கள்ல தொண்ணூறு சதவீதம் பேருக்கு அர்த்தம் தெரியாது அர்த்தம் தெரியுமா அர்த்தம் தெரியாது ஆனால் என்ன தெரியும் தேசிய கீதம் தெரியும் அப்போ அல்லா வகுப்பர் அல்லா வகுப்பர் உடனே இங்கே ஒரு பள்ளிவாசல் இருக்குதுங்கிறத கண்டுபிடிச்சிக்கிறோம் அப்போ அதையும் அரபியில் தேர்ந்தெடுக்கணும் தேர்ந்தெலாம் எடுக்கலை அந்த மார்க்கத்தை கொண்டு வந்தவருக்கு அரபி தான் தெரியும் வேறு ஒன்றும் சிறப்புலாம் கிடையாது எந்த இந்த மார்க்கத்தை கொண்டு வந்த நபிகள் நாயகத்துக்கு தெரிஞ்ச ஒரு பாஷை அரபி அவருக்கு தெரிஞ்ச பாஷையில் அதை உண்டாக்கிட்டு போயிட்டார் சிறப்புங்கிறதுக்கு உண்டாக்கலை அவருக்கு அதுதான் தெரியும் தெரிஞ்ச பாசையில் உண்டாக்கிட்டாரு ஒரு யூனிஃபார்ம் உலகளாவிய ஒரு ஒருமைப்பாடு வரணும்னு சொன்னால் அல்லாஹ் அக்பர்னு சொன்னால் அமெரிக்கா முஸ்லீம் வந்தால் பள்ளிவாசம் நுழைஞ்சிருவான் ரஷ்யா முஸ்லீம் வருவான் அவன் நுழைஞ்சிக்கிருவான் வந்து மலையாளம் முஸ்லீம் வருவான் அவன் நுழைஞ்சிக்கிருவான் அதை விட்டு நம்ம தமிழில் அதை சொன்னோம்னு சொன்னால் வெளிநாட்டிலேருந்து வர்றவன் வெளியூர்லேருந்து எல்லாம் அங்கே ஒரு பள்ளிவாசம் இருக்குது ஒரு வழிபாட்டு தெரியாது அப்போ அழைப்பு கொடுப்பது என்பது வந்து இவ்வளவுக்குத்தான் அதை நாங்கள் யூஸ் பண்ணுறோமே தவிர அரபி சிறந்த ஒரு முஸ்லீம் நினைக்கவே இல்லை நல்லா அர்த்தம் வழங்கிக்கணுன்னு நீங்க சொன்னீங்க உங்களுக்கு அர்த்தம் வழங்காது அல்லாஹுக்கு போயிருக்கு முஸ்லீமுக்கே வழங்காது அது தெரிஞ்சுக்கிறேன் நீங்க நினைக்கிறீங்க அல்லாஹுக்குல என்ன சொல்றாங்க முஸ்லீம்ல தொண்ணூறு சதவீதம் பேருக்கு அர்த்தம் முனுசா தெரியாது என்ன தெரியும் துளைக்கு கூப்பிடுறாங்கன்னு தெரியும் அவ்வளோதான் தெரியும் அவனுக்கு அவனுக்கு டோட்டலாக என்ன தெரியும் உங்களுக்கு என்ன தெரியுது துளைக்கு கூப்பிடறான்னு தெரியுது அப்படித்தான் எங்க சமுதாயத்தில் உள்ள மக்களுக்கு தொண்ணூறு சதவீதம் பேருக்கு தெரியும் அல்லாஹுனா என்ன அர்த்தம் அசுகத் அல்லாஹில் என்ன அர்த்தம் ஐயாண்டா என்ன தெரியாது அவனுக்குலாம் எங்களை மாதிரி அரபு மொழி படித்தவங்களுக்கு தான் தெரியும் அதனால மொழிக்க வேண்டியெல்லாம் அவன் சொல்லவே இல்லை அழைப்பு ஒரு உலகளாவிய சர்வதேச மார்க்க இது ஒரு நாட்டு மார்க்கம் இல்லை உலகளாவிய மார்க்கம் ஒன்னே ஒண்ணு இருக்கட்டும் ஒருமைப்பாடாக இருக்கட்டும் அதுக்கு தனது விட பிரார்த்தனைகள் தமிழில் செய்யலாம் ஆங்கிலத்தில் செய்யலாம் எதுல வேண்டாலும் செய்யலாம் எங்களுக்கு தடை இல்லை ஒன்று பேர் விஷயம் வருது அது என்ன பேர் அது ஒரு விகாரமா தான் இருக்குது மற்ற எல்லாம் மார்க்கிறது கிறிஸ்துவர்கள் கூட அருளானந்தம் அன்பானந்தம்னு தமிழ்ல பேர் வச்சுக்கிட்டு போயிடுறாங்க நீங்கள் மட்டுந்தானேயா சதாம் ஹுசேன் யாசிரபாத்துன்னு பேர் வைக்கிறீங்க ஒரு கேள்வி கேட்கப்படுது இது விளையாடுறது பேரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம் இருக்குது இஸ்லாம் எங்களுக்கு இப்படி கட்டளை இடத்தான கட்டளை இடவே இல்லை எப்படி நீங்கள் அரபு மொழியில் பேர் வைத்துக் கொள்ளுங்கள் கட்டளை இடவே இல்லை இன்னும் சொல்ல போனால் உலகத்திலே முஸ்லீம்கள் அதிகமாக வாழக்கூடிய நாடு இந்தோனேஷியா இந்தோனேஷியாவில் சுகர்னோன்னு பேர் வைக்கிறாங்க அது அரபி இல்லை சுகர்ணோன்னு பேர் வைக்கிறாங்க அது அரபி இல்லை மேகவதின்னு பேர் வைக்கிறாங்க அது வந்து அரபி இல்லை அந்த நாட்டில் உள்ள யாருடைய பேரும் அரபி இல்லை இருபத்தி அஞ்சு கோடி முஸ்லீம் ஆடுறாங்க இந்தோனேஷியாவில் இருபத்தஞ்சு கோடி முஸ்லீமில் உள்ள ஒருத்தம் பேர் கூட அரபியில் கிடையாது சுகர்னோ சுகர்ட்டோ மேகபதி அது இதுன்னு சொல்லி அவன் பாஷையில் என்னவோ அதைத்தான் பேராக வச்சுக்கிட்டு இருக்கிறான் வச்சுக்கிட்டு முஸ்லீமாகவும் இருக்கிறான் அப்போ இஸ்லாம் அவனை அரபியில் வைக்கணும்னு கட்டளை இட்டால் அங்கேயும் வச்சுருப்பான் அதை விளங்கிக்கின்னு ஒன்று ரெண்டாவது வந்து நபிகள் நாயகத்துக்கு வந்து சில நல்ல அடியார்கள் மகான்கள் வந்ததாக இஸ்லாம் சொல்லுது நபிகள் நாயகம் மட்டும் முதல் மகான் கிடையாது உலகத்துல அவருக்கு முந்தி உலகம் தோன்றிய காலத்திலிருந்து எவ்வளவு மகான்கள் வந்திருக்கிறதா இஸ்லாம் சொல்லுது அந்த மகான்களுடைய பெயர்களையும் இஸ்லாம் சொல்லுது என்ன பேரு இப்ராஹிம் ஆபரஹாம் இஸ்மாயில் இஸ்மவேல் நூஹு நோவான்னு சொல்லுவாங்க நூஹு சாலமோன் சுலைமான் தாவீது தாவூது கிறிஸ்தவர்கள் சொல்ற பேர் முஸ்லீம் சொல்ற பேரு இது மாதிரி ஜோசப்பு யூசுஃபு அது மாதிரி யஹியா யோவான் இப்படியாக பல லூத்து லோத்து இப்படியாக நிறைய பேர்கள் இருக்குது இவங்கெல்லாம் நல்ல மனிதர்கள் இஸ்லாம் ஒத்துக்கிறது இதில் ஒரு பேர் அரபி கிடையாது இப்ராஹிம்ங்கிற அரபு மொழி கிடையாது இஸ்மாயில் அரபி கிடையாது சுலைமான் அரபி கிடையாது தாவூத் அரபி கிடையாது இதுக்கெல்லாம் அரபியில் அர்த்தமே கிடையாது அது ஒரு லாங்குவேஜ் அந்த இப்ராஹிம் நபி என்ன பேசுனாரோ அந்த பாஷையில் அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும் அப்போ அந்த பாஷையில் வச்ச பேர்களை எல்லாம் கொண்டவர்களை மகான்கள் என்று இஸ்லாம் ஒத்துக்கிறது அதனால அரபியில் பேர் வைக்கணுங்கிறது ஒன்று கட்டாயம் கிடையாது ரெண்டாவது விஷயத்தை விளங்கிக்கணும் அவன் வைக்கிற பேர்லாம் அரபி பேரும் கிடையாது நம்ம நாட்டில் எடுத்துக்கிறோம் வடநாட்டில் வைக்கிறான எல்லாம் உருது பேர் உருது வந்து நீங்கள் அரபி தப்பாக விளங்கிட்டு இருக்கிறீங்க நர்கிசுமா நர்கிஸ் அரபியா இல்லை உருது உருதுல நர்கிஸ்னா அது ஒரு மலர் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான் பேனசீருமா பேனசீர் அரபியா பேனசீர் அரபி இல்லை அது பேனசீர்ன்னா உருது உருது மொழியில் நிகரற்றவள் அப்படின்னு அர்த்தம் உருது மொழியில் அவன் தாய்மொழியில் அவன் பேர் வச்சிருக்கான் வடநாட்டுக்காரன் ஒரு பிப்டி பெர்சன்ட் என்ன பண்றான் அவனுடைய தாய்மொழியில் வச்சுக்கிறான் ஒரு பிப்டி பெர்சன்ட் என்ன பண்றான்னு கேட்டா அரபிலையும் வைக்கிறான் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த பெயர்களை வந்து அரபில மாத்துறாங்க இஸ்லாம் கட்டளை இட்டு மாத்தனால விளைக்கிறோம் ஒருத்தன் வந்து தன்னுடைய பெயரை தமிழ்ல வைத்துக்கொண்டே முஸ்லீமாக இருக்க முடியுமாண்டா முடியும் அதுல எந்த ஆட்சேபனையும் மார்க்கத்துல கிடையாது ஆனா ஒரே ஒரு நெருடலுக்காக வேண்டி இங்க உள்ள சமுதாயத்தவர்களாகிய நாங்களாக எடுத்துக்கொண்ட ஒரு முடிவு அது இஸ்லாம் எங்களுமே திணிச்ச முடிவு இல்லை என்ன முடிவுன்னு கேட்டால் நாங்கள் பல சாதிகள் இந்த மார்க்கத்துக்கு வந்துருக்குறோம் முஸ்லீம்களாக இருக்கக்கூடியவர் செட்டியாராக இருந்திருப்பார் ஒருத்தர் முதலியாராக இருந்திருப்பார் ஒருத்தர் ஐயராக இருந்திருப்பார் அப்போ இந்த பேரை கேட்டவுனே நீங்கள் என்ன கேட்பீங்க என்ன சாதின்றீங்க நாங்கள் அதை மறக்கிறதுக்கு வந்துருக்குறோம் எங்கள் பேரை ராமசாமின்னு சொன்னு வைங்க ராமசாமி என்ன சாதிப்பீங்க அப்படி கேட்கக்கூடிய நிலைமை மாறுற வரைக்கும் நம்ம அந்த ஜாதிகளை அப்பாற்பட்ட ஆள் காட்டுறதா இருந்தால் தனிச்சு காட்டணுமேன்ட்டு நம்மளாம் இஸ்லாம் கட்டளை இடம் நல்லா இஸ்லாம் கட்டளை உலகத்தில் உள்ள முஸ்லீம் இஸ்ரேல் இருக்க இஸ்ரேலில் உள்ள யூதர்கள் அரபில இருக்கும் நம்ம முஸ்லீம் மட்டும் வைக்கிறாங்க இஸ்ரேலில் உள்ள யூதன் இருக்க அரபி தானது அரபி மொழியான அப்ப அந்த மாதிரியான எல்லாம் என்ன செய்யுது அவங்க அப்துல்லான்னு வைப்பான் அப்துல் ரஹ்மான் வைப்பான் எங்க இஸ்ரேலில் வச்சுக்கிட்டு இருக்கான் அதனால அரபியில் வைக்கணும்னு எங்களுக்கு சட்டம் கிடையாது எந்த பாஷையில் வேண்டாலும் வைக்கலாம் நாங்க என்ன பண்றோம்னு கேட்டா தமிழில் இந்த பேரை வைக்கும் பொழுது நம்ம விரும்பிய விரும்பாமலையோ இந்த சாதியை நினைவூட்டக்கூடிய ஒரு அம்சம் நம்ம மண்ணில் ஒன்று இருக்குது சாதி அரிப்படெல்லாம் பார்க்கணும் என்ன சாதி கல்யாணம் பண்ணுறதுலேருந்து குடும்ப வாழ்க்கை பக்கத்துல பக்கத்தில் உட்கார்றதுலேருந்து தொழிலில் பங்காளியாக சேர்க்குற வரைக்கும் நம்ம அந்த சாதியை பார்க்கக்கூடிய பண்பாடு நம்ம மாற காணும் அப்படி மாறாததுனால நம்ம ஒரு பழைய பேரையே சொன்னோம்னு சொன்னால் நீங்கள் எந்த ஜாதியும்பாங்க நாங்கள் எந்த ஜாதிங்கிறது தெரியக்கூடாது நாங்கள் நினைக்கிறோம் மனிதனுங்கிற ஒரு பேரை சொன்னு விரும்புகிறோம் அதுக்காக வேண்டி நாங்களா செய்து கொண்ட சுய கட்டுப்பாடு நல்லா இஸ்லாம் எங்களுக்கு கட்டளை இடலை ஒரு முஸ்லீம் வந்து அந்த பேரை வந்து மாற்றாம இருந்தானே ஆனால் அது தப்பும் கிடையாது இஸ்லாத்துக்கு வந்து விட்டு அவன் தன்னுடைய ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் அந்த பேரு அசிங்கமான பேராக இருக்கக்கூடாது இஸ்லாம் கண்டிஷன் என்ன போடுதுன்னா ஒருத்தர் வர்றாரு உன் பேர் என்னன்னு கேட்கிறாரு முருங்கிறார் அவர் நபிகள் நாயகத்தில் அர்த்தம் கசப்புண்டர்த்தண்டா வேற வார்த்தை கிடைக்கல உனக்கு இன்னும் இனிப்புன்னு இனிப்போன்னு போ நபிகள் நாயகம்னு சொல்கிறாங்க அதாவது பேர் வந்து கேட்க கொஞ்சம் நல்லா இருக்கணும் அழகான அர்த்தம் உள்ளவனாக இருக்கணும் அவனுக்கு அடிமை பெரியார் தாசன் அந்த மனுஷனுக்கு அடிமை இவனுக்கு அடிமைன்னு மனுஷனுக்கு அடிமை ஆகாது அந்த மாதிரியான பேர்கள்லாம் வச்சிடாம சுயமரியாதையை காப்பாற்றக்கூடிய வகையில் நல்ல அர்த்தம் தரக்கூடிய பேர்களை வைத்துக்கொள் அதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குங்க பேருக்கு இஸ்லாம் தடையாத நம்மளாக போட்டுக்கிட்டு ஒரு கட்டுப்பாடு